பர்த்டே பாய் இன்றைக்கி தூங்கிட்டார் சீக்கிரமாக. இன்றைக்கி வந்து பர்த்டே பாய்க்கு கேக் வெட்டியிருக்குங்க. அவர் இன்றைக்கி அப்படியே சொர்க்கமாக தூங்குவார். நல்லா ப்ரெட் ஆம்லேட்டு, பன்னு, ஜா க்ரீம் பன்னு, ஜாம் பண்ணுலாம் சாப்பிட்ருக்காரு இன்றைக்கி. டிங் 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 டிங். என்ன அவருக்கு வந்து இனிப்பு கொடுக்கக்கூடாதுன்ற காரணத்தினால நம்ம வந்து ப்ரெட் ஆம்லேட்டு இந்த மாதிரி கொடுத்துருக்கு. இல்லைன்னா கேக் வாங்கி வெட்டியிருப்போம். அதுக்காண்டி கஞ்சம் பிடிச்சவன்னு சொல்லிடுறாங்க. வாங்க பார்க்கலாம்.
ஆம்லேட்டு போட்டு
கட்டாயி வேற இது வருது
வந்துடுது.
வீடியோ.
இருக்கட்டும். இது வந்து இப்போ வந்து ஆம்லேட்டு போட்டு ப்ரெட்டு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் இனிப்பு சாப்பிடக்கூடாதுன்னு ப்ரெட்டு.
ரெண்டா கட் பண்ணு. கிக்கி ஹாப்பி பர்த்டே கிக்கி, இங்க பாரு. நீ
பிறந்த நாள், அதனால வந்து இனிப்பு கொடுக்கக்கூடாது. அதனால கேக் வெட்டாமல் பண்ணும் ப்ரெட்டு பன்னு வெட்ட போகிறோம் இன்னைக்கு. இன்னைக்கு கிக்கி தான் இன்னைக்கு பிறந்த நாள். அவர் கேக் வெட்ட போகிறாரு பாருங்க.
மடியில தூக்கி வையே.
Happy birthday, happy birthday சொல்லி, ஹாப்பி பர்த்டே சொல்லுமா கிக்கிக்கு.
அவனை மடியில தூக்க. ஹாப்பி பர்த்டே கிக்கி குட்டி. மடியில உட்கார வையே.
அவர் அப்படியே இங்கே இது பண்ணிக்கிட்டாரு. ஆ கேக் வெட்டிட்டு நாங்கள் வந்துக்கிறோம். கேக்கு கேக் வெட்டி அங்கே வாயா, அங்கே வாயா, ஆ இங்கே வாயா, இங்கே பாருங்க கேக் வெட்ட போகிறோம். இங்கே வந்துருங்க சாமி. ஆ கேக் வெட்டுங்க. கேக் வெட்டியாச்சு. ஆமாம், இப்போ பாருங்க,
ஏ ஏய், எந்த கையில கொடுக்குற?
சாப்பிடுங்க. அவரு அம்மாவுக்கு கொடுங்கயா. இங்கே பாரு, இப்போ பாருவேன், இவனை பாருவேன்.
நான் நான்
இப்போ பாரு, அம்மாவுக்கு குடியா, நீ அம்மாவுக்கு குடியா, இந்தாயா உங்க அம்மாவுக்கு கொடுங்க. ஏ இருங்க, இங்க பாரு, உங்க அம்மாவுக்கு கொடுங்க, உங்க அம்மாவுக்கு கொடுங்க. ஏ அம்மாவுக்கு கொடுத்துட்டாச்சு. ஆமா, இவர் தான் இவனை பெத்தது. என்னய்யா, இவங்க தான் என்ன பெத்தது.
இப்படி கூட்டு வாங்க,
பெத்தவங்களுக்கும் இருக்கு முதலிடம். ஆமா, இது வந்து இவங்க அம்மா வந்து இவங்க அம்மா இவங்க அம்மாவுக்கு கொடுக்காம களவாண்டு தின்றாங்க.
இங்கிட்டு கூப்பிடு.
இப்போ இந்தாயா உன் பங்குக்கு நீங்க ஊட்டுங்க.
இங்க வா ஜெனி, இங்க வா. கிக்கி இங்க வா.
அச்சச்சோ, அவங்க அம்மா பிடிங்கி தின்றுச்சே.
கிக்கி வா, கிக்கி வா, கிக்கி இந்தா.
இந்தாங்க, இங்கே காட்டியா
போதும், அந்த இதை வெட்டு. இது பக்க அங்கங்க வச்சு எப்படி நான் வீடியோ எடுக்க?
அந்த லாஸ்ட்ல மியூட் பண்ணுங்க.